நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். ஆரோக்கியம்ங்கிற ஒரு வரம், நாம் நித்தம் இறைவனை பிரார்த்திப்பது. நிறைய விஷயங்களை பின்பற்றினால் ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு காலை எழுந்தது முதல் இரவு தூங்குகின்ற வரை நிறைய விஷயங்களை நாம் செய்து கொண்டிருந்தாலும் கூட தினசரி வாழ்க்கையில நோய்களும் பலவீனங்களும் மன அழுத்தங்களும் நம்மை சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம உடல்ல ஏற்படுகின்ற நோயாக இருக்கட்டும், பலவீனமாக இருக்கட்டும், உடனடியாக மருந்துகளுடைய தேவை மட்டும்தான் என்னை சரி செய்யும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பெரும்பாலும் நம் அனைவருடைய மனதிலும் விதைக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியத்தை நாம் மேம்படுத்த வேண்டும். உடல் சார்ந்த கழிவுகளை நீக்கி மனம் சார்ந்த கழிவுகளையும் நீக்கி உடல், உள்ளம் மற்றும் மனம் சொல்லக்கூடிய ஆத்மான்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு ஆரோக்கியமான நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு வரும்போது நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், பின்பற்றக்கூடிய வழிமுறைகள் எவ்வாறு என்னுடைய ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லை என்றால் அது ஒரு முழுமை பெற்ற விஷயமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கேள்விக்குறி. காரணம் என்னன்னா, இன்றைக்கு ஏன் வந்து நம்ம கீரை சாப்பிட்றோம், ஏன் வந்து பழங்கள் சாப்பிட்றோம், ஏன் நம்ம ஒரு 3 லிட்டர் அளவுக்கு தண்ணீர் குடிக்கணும்? இந்த கேள்விகளுக்கான விடை நம்மிடத்தில் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும், இல்லையா? இதனாலேயோ என்னவோ நாம் பெரும்பாலும் நல்ல பழக்கங்களை முழுமையாக வாழ்க்கை முழுவதும் பின்பற்றக்கூடிய வழிமுறைகளை செய்வது கிடையாது. 7 நாட்கள் என்ன செய்ய வேண்டும்ங்கிற ஒரு வரைமுறை நமக்கு மருத்துவர்களால் கொடுக்கப்பட்டாலும் கூட அந்த வரைமுறைகளை 3 நாட்கள் 4 நாட்களுக்கு மேல் நம்மால் பின்பற்ற முடிவதில்லை. இன்றைக்கு நிறைய பெண் குழந்தைகளை பார்க்கிறோம், பெண்களை பார்க்கிறோம். 13 வயதில் ஆரம்பிக்கக்கூடிய மாதவிலக்கு 50 வயதில் முடிகின்ற வரை 100இல் குறைந்தது 60 பெண்களாவது இன்றைக்கு நிறைய மாதவிலக்கு சார்ந்த நோய்களுக்கான மருந்துகளையும் மாத்திரைகளையும், மாதவிலக்கை உருவாக்குவதற்கான சிகிச்சை, மாதவிலக்கை நிறுத்துவதற்கான சிகிச்சை, கட்டிகளை கரைப்பதற்கான சிகிச்சை, மாதவிலக்கு காலங்களில் ஏற்படுகின்ற வலிகளை மாற்றுவதற்கான சிகிச்சைன்னு விதவிதமான சிகிச்சையில் ஓடிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். மற்றும் சிலர் சாதாரணமாக பயிற்சிகளை, மூச்சு பயிற்சிகளை, தியான பயிற்சிகளை, உடல் கழிவு நீக்கத்தை, சுலபமான உணவு முறைகளை கொண்டு நீக்கக்கூடிய மாதவிலக்கு சார்ந்த சிரமங்களை கூட கவனிக்காமல் விடுவதால் பின்னால் நிறைய சிரமங்களுக்கு ஆளாகி சிரமப்படுவதையும் நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு உடல் சார்ந்த நோய்களை நாம் மாற்ற வேண்டும், மாதவிலக்கு சார்ந்த நோய்களை மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு நல்ல எண்ணம் நமக்கு ஏற்படும் போது என்ன வகையான உணவுகளை நாம் சேர்ப்பதன் மூலம் உடல் உறுப்புகள் உறுதியாக்கப்பட்டு உடலுக்கு தேவையான சத்துக்கள் முறையாக கொடுக்கப்பட்டு உடல் ஆரோக்கியம் அடையும் அப்படிங்கிறதை பற்றி தான் இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பெண் நம்ம சொல்லக்கூடிய நம்மை வழிநடத்தும் மனித தெய்வமாக இருக்கக்கூடிய பெண்களுடைய ஆரோக்கியத்திற்காக இந்த 10 உணவுகளை மட்டும் உணவில் சேர்க்கக்கூடிய ஒரு வாழ்வியல் மாற்றத்தை, உணவு மாற்றத்தை நம்மால் பெண்களுடைய ஆரோக்கியத்திற்கு நாம் பின்பற்ற வேண்டிய 10 வழிமுறைகள், உணவு சார்ந்த வழிமுறைகள் என்னங்கிறதை பற்றி இப்ப நம்ம பார்ப்போம். பெண்களுடைய ஆரோக்கியத்திற்கு முதல்ல நம் குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை இருந்தாலும் கூட, ஒரு வயதான பாட்டி இருந்தாலும் கூட, வாரத்தில் குறைந்தது 3 நாட்களாவது கீரையை உணவாக சாப்பிட முடியுமாங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஏன்னா இன்றைக்கு நிறைய குடும்பங்கள்ல கீரை அப்படிங்கிற ஒரு உணவு கிட்டத்தட்ட இல்லாததாகிவிட்டதை பார்க்கிறோம். கீரைன்னு வந்தாலும் பெரும்பாலும் முருங்கைக்கீரையை மட்டும் வாரத்திற்கு 2 முறை சாப்பிடுகிறோம் அப்படின்னு சொல்லப்படுவதை பார்க்கிறோம். மிகப்பெரிய தவறு. இன்றைக்கு நம்ம உணவுல காய்கறிகள் எவ்வளவு முக்கியமோ, நம்முடைய வாழ்க்கையில பழங்கள் எவ்வளவு முக்கியமோ, தண்ணீர் எவ்வளவு முக்கியமோ, அரிசி எவ்வளவு முக்கியமோ, அதை விட 100 மடங்கு முக்கியமானது எதுனா கீரை உணவுகள். இன்றைக்கு கீரை உணவுகளை முழுமையாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்துக் கொண்டோமேயானால் மிகப்பெரிய அளவுல பெண்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு ஆண்களை விட பெண்களுக்கு கீரை உணவுகளுடைய அவசியம் மிக மிக உண்டு. கீரையில் இருக்கக்கூடிய புரதங்களும் சில வகையான அமிலங்களும் நேரடியாக இல்லை என்றாலும் மறைமுகமாக செரிமானத்தின் போது உருவாகின்ற சில வகையான சிறப்பு அமிலங்களாக மாறும்போது, அவை அவர்களுடைய நாளமிலா சுரப்பிகள்ல செயல்படும் போது மாதவிலக்கு சீராக்கப்படுவது மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு விடுவதையும் நம்ம பார்க்கிறோம். கீரை உணவுகள் இன்றைக்கு பெண்களுக்கான வரப்பிரசாதம். வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் கவனம் எடுத்து வாரத்திற்கு குறைந்தது 3 நாட்களாவது ஒரு பெண் 50லிருந்து 75 கிராம் வரை கீரையை உணவாக சாப்பிடுவதில் பெரிய முக்கியத்துவத்தை நாம் கொடுக்க வேண்டும். இரண்டாவது, புரத உணவுகள்னு சொல்லக்கூடிய பருப்பு வகைகள். இன்றைக்கு 1 கிலோ எடைக்கு 1 கிராம் புரதம் அப்படிங்கிறது நம் அனைவருக்குமே அவசியம். ஆனா பெண்களை பொறுத்தவரையிலும் 1 கிலோ எடைக்கு 1.5 கிராம் அளவுக்கு புரத உணவுகள் அவசியம் அப்படிங்கிறது மருத்துவ ஆய்வறிக்கைகள். மாதவிலக்கு நேரங்கள்ல தசைகள்ல ஏற்படுகின்ற இறுக்கங்களை மாற்றுவதற்கு, மாதவிலக்கு நேரங்கள்ல தசைகளுக்கு தேவையான சத்துக்களை கொடுப்பதற்கு, குறிப்பாக கருப்பை சார்ந்த சத்துக்களை கொடுத்து உடலை பலப்படுத்துவதற்கு, மாதவிலக்கு நேரங்கள்ல உடல்ல ஏற்படுகின்ற பலவீனங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து எதுனா புரதங்கள் தான். குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு. அப்போ அந்த குழந்தைகளுக்கு தேவையான புரதச்சத்து குறையும் போது அதுவே சீரற்ற மாதவிலக்குக்கும், மாதவிலக்கில் ஏற்படுகின்ற சிரமங்களுக்கும், மாதவிலக்கு நேரங்கள்ல அந்த குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற கடுமையான உடல் உபாதைகளுக்கும் அது காரணமாக அமைகிறது. அதனால தினசரி ஏதேனும் ஒரு பயறு வகைகளை உடல் எடைக்கு 1 கிராம் அளவுக்கு, இன்னைக்கு நம்ம 50 கிலோ எடை இருக்கோம்னா 50 கிராம் அளவுக்கு ஏதேனும் ஒரு பயிர், ஒரு நாள் முளைக்கட்டிய பச்சை பயிறு, ஒரு நாள் முளைக்கட்டிய வேர்க்கடலை, ஒரு நாள் முளைக்கட்டிய கொள்ளு. கொள்ளு உடம்புக்கு கெடுதின்னு சொல்லுவாங்க, தவறு. கொள்ளும் உடம்புக்கு நல்லது செய்யக்கூடியது. உடலில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி உறைந்து போயிருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து ரத்த ஓட்டத்தை சீராக்கி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற அருமருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கொள்ளு சொல்லலாம். அந்த வகையில ஏதாவது ஒரு முளை கட்டிய பயிறு வகையை வேக வைத்து, குறிப்பாக ஆவியில் வேக வைத்து அந்த பயிறு வகைகளை கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வைத்துக் கொண்டாலே ஆரோக்கியம் மேம்படுவதை நம்ம பார்க்கலாம். மூன்றாவது, உலர்ந்த பழங்கள். இன்றைக்கு பெரும்பாலும் பாதாம் சார்ந்த, பேரீச்சை சார்ந்த, திராட்சை சார்ந்த நிறைந்த உலர்ந்த பழங்கள் அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கணும். இன்னைக்கு பெரும்பாலும் குழந்தைகளும் பெரியவர்களும் நம்ம அலுவலகத்துக்கு போகும்போது, குழந்தைகள் பள்ளிக்கு போகும்போது அவர்களுக்கு ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பேக் பண்ணி கொடுக்குறோம்.
பெரும்பாலும் நம்ம ஸ்நாக்ஸ்ன்னு கொடுக்கக்கூடிய உணவுகள் வந்து பழங்களாக இருக்கிறத பார்க்கிறோம். சில நேரங்கள்ல ஜங்க் ஃபுட்ஸா இருக்கிறத பார்க்கிறோம். இந்த ஜங்க் ஃபுட்ஸ் நம்ம உடம்புக்குள்ள போகும்போது அது நிறைந்த நோய்களை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அதற்கு பதிலாக சிறு வயதிலிருந்தே பெண் குழந்தைகளுக்கு குறிப்பாக ஒவ்வொரு நாள் 20லிருந்து 30 கிராம் வரை உலர்ந்த பழங்களை ஸ்நாக்ஸாக கொடுக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரணும். பெரியவர்களும் ஒரு நாளைக்கு 20லிருந்து 30 கிராம் வரை உலர்ந்த பழங்கள் சாப்பிடும்போது ஒரு 4 பேரிச்சம் பழங்கள், ஆப்ரிகாட்ஸ் 2ஓ 3ஓ, அல்லது பாதாம் பருப்பு தண்ணீரில் ஊற வைத்து தோல் உரித்த பாதாம் பருப்பு ஒரு 20 கிராம் அளவுக்கு, இதெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அது வயிற்றில் சென்று மிகப்பெரிய சிறப்பு அமிலங்களாக மாறும்போது, அதாவது அந்த அமிலங்கள் பொதுவாக நமக்கு உணவுல கிடைக்காது, ஆனா வயிற்றில் சென்று செரிமானத்தோடு கலக்கும் போது அது சிறப்பு அமிலங்களாக மாறும்போது அது நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளை மிகப்பெரிய அளவில் மேம்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். நான்காவது கருவேப்பிலை. இன்னைக்கு நிறைய குழந்தைகளை நம்ம பார்க்கிறோம். சாப்பிடும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உணவில் இருக்கக்கூடிய கருவேப்பிலையை எடுத்து வச்சு சாப்பிட்றதை பார்க்கிறோம். ஆனா கருவேப்பிலையை ஒரு உணவாக நாம் பயன்படுத்தும் போது அது மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, உடலுடைய நாளமிலா சுரப்பிகள் சார்ந்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். அந்த வகையில பார்த்தோம்னா இன்றைக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகள்ல, சத்து உணவுகள்ல கருவேப்பிலை முதலிடத்தில் இருக்கிறத பார்க்கிறோம். கருவேப்பிலையை அப்படியே நம்ம சமையல்ல போடாம குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகள், பெண்கள் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள்லாம் என்ன செய்யலாம்னா ஒரு 25 கிராம் அளவுக்கு தினசரி கருவேப்பிலை எடுத்து அதை நம்ம மைய ஒரு பேஸ்ட் மாதிரி அரைத்து அதை உணவில் கரைத்து விட முடியுமான்னு பாருங்க. ஒரு சாம்பார் வைக்கும்போது, ஒரு ரசம் வைக்கும்போது, ஒரு பொரியல் செய்யும் போது, ஒரு கூட்டு அவியல் மசியல் செய்யும் போது, துவையல் செய்யும் போது, அதுல எல்லா இடத்திலையும் சிறிது சிறிதாக கருவேப்பிலையை சேர்க்கும் போது கருவேப்பிலை உடலில் இருக்கக்கூடிய ரத்த உற்பத்தியையும் பித்தம் சார்ந்த காரணிகளையும் மாற்றி ஈரல் செயல்பாடுகளையும் குறிப்பாக மண்ணீரல் செயல்பாடுகளையும் மாற்றும் போது மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியமடைந்து, ஆரோக்கியமடைவது மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவில் உடல்ல இருக்கக்கூடிய மாதவிலக்குக்கு தேவையான சத்துக்கள் உடல்ல முழுமையான உருவாக்கப்படும் போது, நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் மாற்றங்கள் உருவாக்கப்படும் போது அதுவே உடல் ஆரோக்கியத்திற்கு பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய அருமருந்தாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஐந்தாவது புதினா. இன்றைக்கு புதினாவுடைய மிகப்பெரிய ஒரு சக்தி என்ன தெரியுமா? பெண்மை தன்மைக்கான ஹார்மோன்களை உடலில் அதிகப்படுத்தக்கூடிய சக்தி புதினாவுக்கு உண்டு. புதினாவை ஒரு சாறாகவோ அல்லது துவையல் அரைக்கும் போது, சட்டினிக்கள் அரைக்கும் போது நம்ம புதினாவை அரைத்து அதை தினசரி உணவாக நாம் சேர்க்கும் போது ஹார்மோன்களுடைய மாற்றம் சீராக்கப்படுவதோடு மாதவிலக்கு காலங்களில் ஏற்படுகின்ற கடுமையான சோர்வு, மாதவிலக்கு காலங்களில் ஏற்படுகின்ற தேவையற்ற உடல் பாதிப்பு சார்ந்த சிரமங்கள் மாற்றமடைந்து உடல் ஆரோக்கியம் அடைவதை பார்க்க முடியும். நிறைய பெண்களுக்கு பார்த்தோம்னா மாதவிலக்கு காலங்கள்ல பித்த மிகுதி ஏற்பட்டு தலைவலி, தலைச்சுற்றல், வாந்தி, மயக்கம், கடுமையான வயிற்று வலிகளோடு அவதிப்படுவதை நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி ஏற்படுகின்ற பெண்கள் அவர்களுடைய அந்த மாதவிலக்கு காலங்களிலாவது குறைந்தபட்சம் புதினா ஒரு 30 கிராம் எடுத்து அதுல வெந்நீர் இட்டு நன்றாக அரைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய சாறை கொஞ்சம் சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவுல அவர்களுடைய செரிமானம் சார்ந்த சிரமங்கள்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதையும், அதை விட முக்கியமாக அவர்களுடைய மாதவிலக்கு காலங்களில் ஏற்படுகின்ற வலிகள், வேதனைகள், தலைவலி, தலைச்சுற்றல், வாந்தி, மயக்கம் சார்ந்த காரணிகள் தீர்ந்து விடுவதையும் பார்க்க முடியும்.
அந்த அளவுக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தை அளித்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய உணவுகள்ல புதினா ஒன்றுன்னு நம்ம சொல்லலாம். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா அந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் பொதுவாக உணவில் சேர்க்கக்கூடிய வழக்கம் நம் சமூகத்தில் இருந்து வந்த வழக்கம். இப்பொழுதெல்லாம் பெரும்பாலும் சமையல்ல இதெல்லாம் நம்ம பார்க்க முடிவது கிடையாது. அதனாலேயே இன்றைக்கு இதெல்லாம் சேர்க்காத குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிறத பார்க்கிறோம். குழந்தையின்மை நோய் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கு உணவில் இருக்கக்கூடிய சத்து குறைபாடுகள் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஆறாவது, இன்றைக்கு நிறைய பெண்களுக்கு பார்த்தோம்னா அவர்களுடைய மாதவிலக்கு தள்ளி போவதற்கான காரணமாக இருப்பது எதுனா உடலில் இருக்கக்கூடிய புரதச்சத்து, இரும்பு சத்து குறைபாடுகள். கீரை வகைகள் என்னதான் முக்கியமாக இருந்தாலும் பயறு வகைகளும் அதே போல நாம் சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய உலர் பழங்கள் சார்ந்த சத்துக்களும் இருந்தாலும் கூட செரிமானத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், செரிமானத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்கள், இந்த சத்துக்கள் முறையாக உடல்ல சேர விடாமல் செய்யும் போது குழந்தைகளுக்கும் இளம் பெண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த பிரச்சனை ஏற்படுவதை பார்க்கிறோம். இதை மாற்றக்கூடிய மிகப்பெரிய மருந்து எது தெரியுமா? பெருங்காயம். பெருங்காயத்தை குறைந்தது 3 கிராம் அளவுக்கு நம்ம உணவில் தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டு வரும்போது மிகப்பெரிய அளவுல மாதவிலக்கு சார்ந்த கோளாறுகளும் சூதக வாயுன்னு சொல்லக்கூடிய மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய அந்த சிரமங்களும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு பெரிய அளவுல உடலை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது, சுலபமான உணவாக மாதவிலக்கை சீராக்க வேண்டும்னு வரும்போது, மாதவிலக்கில் இருக்கக்கூடிய வலிகளும் வேதனைகளும் குழப்பங்களும் தீர வேண்டும் அப்படின்னு வரும்போது பெருங்காயம் அதற்கான மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஒரு 3 கிராம் அளவுக்கு பெருங்காயத்தை தினசரி உணவுல ரசத்தோடு சேர்த்து, சாம்பாரோடு சேர்த்து, உணவோடு சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் இருந்தாலே மாதவிலக்கு சார்ந்த சிரமங்கள் குறைந்து போறதை பார்க்கலாம். குறிப்பாக மாதவிலக்கு நேரங்களில் ஏற்படுகின்ற வலிகளும் வேதனைகளும் 100% மாறிவிடுவதை பார்க்க முடியும். ஏழாவது, இன்றைக்கு ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா? தண்ணீர். இன்றைக்கு நிறைய பெண் குழந்தைகளும் பெண்களும் தண்ணீர் குடிக்கக்கூடிய வழக்கத்தை கூட மறந்து போயிருக்கிறத பார்க்க முடிகிறது. இன்றைக்கு தண்ணீரை கொண்டே உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி விடலாம் அப்படிங்கிறது மருத்துவ ஆராய்ச்சிகள். நிறைய தண்ணீர், தேவையான அளவு தண்ணீர், உடல்ல தேங்கக்கூடிய அளவுக்கு அளவான தண்ணீர் நாம் குடித்து வாழும்போது பெரிய அளவுல உடல் ஆரோக்கியம் மேம்படுவதையும், உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறி உடல் ஆரோக்கியம் மேம்படுகிறது அப்படிங்கிறது ஆராய்ச்சி கட்டுரைகள். மாதவிலக்கு நேரங்களில் ஏற்படுகின்ற தசைப்பிடிப்புகளும், அடிவயிறில் ஏற்படுகின்ற வலிகளும், கால்களில் ஏற்படுகின்ற தசைப்பிடிப்புகளும் கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்குவதற்கு இந்த தண்ணீர் ஒரு காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தண்ணீரை முழுமையாக நாம் முறையாக பயன்படுத்த வேண்டும். நிறைய பெண்கள், பெண் குழந்தைகள் அலுவலகம் செல்ல, பள்ளிக்கு செல்ல அல்லது கல்லூரிக்கு செல்ல அந்த இடங்கள்ல கழிப்பிடங்கள் அதிகமாக இல்லாத ஒரு சூழல் ஏற்படும் போது தண்ணீர் குடிக்கக்கூடிய வழக்கத்தையே நிறுத்தி விடுவதை பார்க்கிறோம். இதை மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் நிச்சயமாக உண்டு. நம்ம அனைவருமே தண்ணீர் குடிக்கக்கூடிய பழக்கத்தை வைத்துக் கொண்டாலே, குழந்தைகள் முதலே தண்ணீர் குடிக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை கொடுத்தாலே ஒரு பெருமாற்றத்தை நாம் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும்.
எட்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு மன அழுத்தத்தால் நிறைய பெண்களுக்கு இந்த மாதவிலக்கு கோளாறு ஏற்படுவதை பார்க்கிறோம். கல்லூரியில் இருக்கக்கூடிய சிரமங்கள், படிப்பில் இருக்கக்கூடிய சிரமங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிரமங்கள், வேலையில் இருக்கக்கூடிய வேலைப்பளு, தூக்கமின்மை, பிரயாணத்தின் போது ஏற்படுகின்ற சிரமங்கள்னு நிறைய சிரமங்களால் பெண்கள் பெரிய அளவில் அவதிப்படுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், இது சார்ந்த சிரமங்களிலிருந்து வெளிவர வேண்டும் அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல எண்ணெய் தன்மை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குறிப்பாக பெண்கள் தினசரி உணவுல குறைந்தது 3 கிராம் அளவுக்கு நெய் சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். பெண்களுடைய உடலே பொதுவான சூடாம இருக்கக்கூடிய ஒரு உணவு தான், உடல் தான். பெண்களுடைய உடல் பொதுவாக மிகச் சூடான குணத்தை கொண்டிருக்கக்கூடிய உடல். அப்ப அந்த உடல்ல இருக்கக்கூடிய சூடை சரி செய்வதற்கும் சமன் செய்வதற்கும் தேவையான முயற்சிகள் அப்படின்னு வரும்போது அதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக நெய்யை நம்ம சொல்லலாம். ஒரு 3 கிராம் அளவுக்கு நெய் சாப்பிடுகின்ற குணம் இருக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மாதவிலக்கு கோளாறு வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படிங்கிற ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காலத்துல பாட்டிகள்லாம் பாத்தீங்கன்னா முறையான அளவு அவர்களுக்கு உணவுகளை கொடுக்கும் போது, பெண் குழந்தைகளுக்கு கொடுக்கும் போது குறிப்பாக பசு நெய் ஒரு கரண்டி 3 கிராம் உணவில் சேர்த்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வரதை பார்க்க முடியும். அதை சாப்பிடும் போது உடல் ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, மாதவிலக்கு சார்ந்த கோளாறுகளும் மூட்டு தேய்மானம், மூட்டு வலிகள் சார்ந்த கோளாறுகளும் மற்றும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை இருப்பதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். 9 ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு மலச்சிக்கலும் சூதக வாயுன்னு சொல்லக்கூடிய அடிவயிற்றில் இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய பலவீனங்களும் மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்கரத்துடைய பலவீனங்களும் இன்றைக்கு மாதவிலக்கு கோளாறுக்கு மிகப்பெரிய காரணம். நிறைய பேர் என்னிடத்தில் கேட்பாங்க, சார் நான் ஹார்மோன் டெஸ்ட் எடுத்துட்டா எனக்கு நார்மலா இருக்கு, என்னோட அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்துட்டா என்னோட கர்ப்பப்பையில அல்லது கருமுட்டை பையில எந்த பிரச்சனையுமே இல்லை, இருந்தாலும் எனக்கு மாதவிலக்கு சீராக ஏற்பட மாட்டேங்குது. நீங்க சொல்ற உணவு முறை, வாழ்வியல் முறை, நீங்க சொல்ற யோக பயிற்சிகள் எல்லாமே நான் செய்யறேன் சார், இருந்தாலும் எனக்கு மாதவிலக்கு ஏற்படுவது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன தெரியுமா? மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்கள், தடைகள், அந்த சக்தி ஓட்டத்தில் இருக்கக்கூடிய தடைகள் இன்றைக்கு மாதவிலக்கு சீரற்று போவதற்கும் குழந்தையின்மைக்கும் மிகப்பெரிய காரணம். இன்றைக்கு மூலாதார சக்கரத்தில் வேலை செய்யக்கூடிய எந்த உணவாக இருந்தாலும், குறிப்பாக முள்ளங்கி இன்றைக்கு மாதவிலக்கை சீராக்கக்கூடிய காரணியாக இருக்கிறத பார்க்கிறோம். பொதுவாக தண்ணீர் இருக்கக்கூடிய காய்கறிகள்னு நம்ம சொல்லக்கூடிய புடலங்காய், பூசணிக்காய், பீர்க்கங்காய், சுரைக்காய், கோவைக்காய், முள்ளங்கி மற்றும் பாகற்காய், இந்த 7 காய்கறிகள்ல ஏதேனும் ஒன்றாவது வாரத்தில் 3 நாட்களாவது நம்ம உணவில் சேர்க்க வேண்டும். ஒரு நாள் பாகற்காய், ஒரு நாள் முள்ளங்கி, ஒரு நாள் கோவைக்காய், ஒரு நாள் புடலங்காய், ஒரு நாள் பூசணிக்காய், இந்த மாதிரி பெண் குழந்தைகள், பெண்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது அவர்களுடைய கருப்பை மண்டலத்தில் இருக்கக்கூடிய சிரமங்கள் வேகமாக நீங்கி விடுவதை பார்க்க முடியும். எள்ளும் கொள்ளும் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக எள் குணம் வேறு, கொள் குணம் வேறுன்னு இருந்தாலும் இந்த எள்ளும் கொள்ளுமே மாதவிலக்கை சீராக்கக்கூடிய முழுமையான உணவுகள்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் மாதவிலக்கு சீராக ஏற்படாமல் இருக்கிறதோ அல்லது மாதவிலக்கு நேரங்கள்ல சீரான உதிரப்போக்கு ஏற்பட்டு உடல் முழுமையாக சுத்தமடையாம இருக்கோ அவங்கெல்லாம் எள்ளையும் கொள்ளையும் உணவாக சாப்பிடலாம். எள்ளு பொடி சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் நம் சமூகத்தில் இருந்த வழக்கம் இப்பொழுது மாறிவிட்டது. அதே போல கொள்ளு பொடியை உணவில் சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கமும் நம் சமூகத்தில் இருந்தது, அதுவும் இப்ப மாறிவிட்டதை பார்க்கிறோம். இந்த எள்ளையும் கொள்ளையும் முறையாக உணவில் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்துக் கொண்டாலே நம்முடைய ஆரோக்கியத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு விடுவதையும் நம்ம பார்க்க முடியும்.
இந்த 10 உணவுகள் தான் பெண்களுடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படையான இல்லை. ஆனா இந்த 10 உணவுகளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது எல்லாமே நம் வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய உணவுகள் தான். ஆனா இதை எப்படி சாப்பிடுங்கிற ஒரு புரிதலோடு, இந்த எள்ளை சாப்பிட்டால் எனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல குணம் என்ன, கொள்ளை சாப்பிட்டால் எனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல குணம் என்னன்னு ஆரோக்கியத்துடைய அவசியத்தையும் அவை நமக்கு ஆரோக்கியத்தை நல்குங்கிற நம்பிக்கை மற்றும் உணர்வோடு நம்ம அந்த உணவுகளை சாப்பிடும்போது இன்னும் பெரிய அளவுல உடல் வேலை செய்யறதை பார்க்க முடியும். பொதுவா ஒரு மாத்திரை, இந்த மாத்திரையை சாப்பிட்டோம்னா என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா மாத்திரையை சாப்பிடும்போது இது என்னுடைய ஆரோக்கியத்திற்கு பெரிய அளவில் உதவி செய்யுங்கிற நம்பிக்கை அந்த மாத்திரையை முழுமையாக நம் உடலை குணப்படுத்த உதவி செய்கிறது. மாத்திரையில் நாம் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை நம்ம உணவுகள்ல நம்ம கொண்டு வர ஆரம்பித்தோம்னா, நாம் சாப்பிடுகின்ற கருவேப்பிலை ஆகட்டும், புதினாவாகட்டும், பப்பாளி பழமாகட்டும், உடலுக்கு தேவையான உலர்ந்த பழமாகட்டும், எதாக இருந்தாலுமே அதை இது என்னுடைய ஆரோக்கியத்திற்காக நான் சாப்பிடுவது, இது எனக்கு மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியத்தை நல்குங்கிற ஒரு உணர்வோடு, ஒரு முழுமையான மன உணர்வோடு நாம் இதை சாப்பிட ஆரம்பித்தாலே மாதவிலக்கு சார்ந்த கோளாறுகள் தீர்ந்து விடுவதை பார்க்க முடியும். உடற்பயிற்சி, உடல் கழிவை வெளியேற்றக்கூடிய முயற்சி, மனதில் இருக்கக்கூடிய கழிவை வெளியேற்றக்கூடிய தியான பயிற்சி, உணவு சார்ந்த விழிப்புணர்வு, இவை அனைத்திற்கும் மேலாக சுலபமாக இன்றைக்கு மாதவிலக்கை சீராக்கக்கூடிய, ஆரோக்கியத்தை குறிப்பாக பெண்களுடைய ஆரோக்கியத்திற்கு உதவி செய்யக்கூடிய சுலபமான மூலிகை மருந்துகளாக இருக்கக்கூடிய மருந்துகளை உணவாகவே சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda, தமிழகத்தின் தலை சிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.